ஸ்ரீ Maha Periyava திருவடிகள் சரணம். என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோடய சேனலில் பொது பரிகாரங்கள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ரொம்பவும் உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது, பிறர் விட்ட சாபத்திலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கொள்ள, அந்த சாபத்தின் தாக்கம் குறைய நாம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க. நம்மளுடைய குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடக்காது, இல்லை நடந்தாலும் கூட அது நல்லபடியாக அமையாமல் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக அமையிறது. ஒரு நல்ல வேலை கிடைக்கல, என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கிறதே கிடையாது, நான் ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா அதுக்கு செய்ய வேண்டிய அற்புதமான சக்தி வாய்ந்த பரிகாரம்ங்க. முன்னோர்கள் வழி சாபமாகவும் இருக்கலாம். நாம் தெரிஞ்சு தெரியாமல் பிறருக்கு ஏதாவது தீங்கு செய்திருக்கலாம். அவர்கள் நமக்கு ஏதாவது வயிறு எரிஞ்சு சாபமாக கொடுத்துருக்கலாங்க. அந்த வயிறு எரிச்சலும் அந்த கண்ணீரும் நம்மளை விடாமல் துரத்திக்கிட்டே வருது. நம்மளுடைய குடும்பம் எந்த நேரமும் கஷ்டத்திலே இருந்து மீளவே முடியாத துயரத்தில் இருக்கிறோம் என்பது உங்கள் எல்லாருக்குமே தெரிந்த விஷயங்க. இது நம்ம அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதனால் இதை உடனடியாக நம்மளால் தீர்க்க முடியாது, குறைக்கவும் முடியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் இதனால தான் நம்ம குறைக்க முடியும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வருடத்திற்கு ஒரு முறைங்க, ஆடி மாதமாகவும் இருக்கலாம், தை மாதமாகவும் இருக்கலாம், ஏதோ ஒரு மாதத்தில் நீங்கள் வெள்ளிக்கிழமையாக தேர்ந்தெடுத்து சாபம் கொடுத்தவங்களுடைய வயது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அந்த வயது உடையவர்களுக்கு கொடுக்கலாங்க. அப்படி தெரியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா வயதில் மூத்தவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு இதை கொடுக்கணும். ஒரு புடவையாக வாங்கிக்கோங்க, ஜாக்கெட் பிட்டு வச்சுக்கோங்க, கண்ணாடி வளையல் வாங்கி வச்சுக்கோங்க, மஞ்சள் குங்குமம் பூ வாங்கி வச்சுக்கோங்க. அது கூடவே ஸ்வீட்டாக ஏதாவது வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 101 ரூபாய் பணம் வைங்க, வெத்தலை பாக்கு மறக்காமல் வைங்க. இந்த அத்தனை பொருட்களையும் வச்சு நீங்கள் மனசார வேண்டிக்கோங்கங்க. தெரிந்தும் தெரியாமல் முன்னோர்களாலேயோ எங்களாலேயோ ஏதாவது நாங்கள் தீங்கு செஞ்சுருந்தோம் அப்படின்னாக்கா அவங்க விட்ட சாபங்கள் அத்தனையும் குறையணும், எங்களை இனிமேல் பாதிக்கக்கூடாது, செய்த தவறுகளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லி நீங்கள் மனசார நல்லா கும்பிட்டுட்டு அந்த புடவை ஜாக்கெட்டை நீங்கள் வீட்டுக்கு முதியோர்களை கூப்பிட்டு கொடுக்க முடிஞ்சதுன்னா கொடுங்கங்க. அப்படி முடியலை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கி குங்குமம் வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருமே வச்சுக்கோங்க. இதை வருடத்துக்கு ஒரு முறை செஞ்சுக்கிட்டே வாங்குங்க. கண்டிப்பாங்க எப்படியாப்பட்ட சாபமாக இருந்தாலும் அவங்களும் உங்களுக்கு மனமிறங்கி அவங்க ஆசீர்வாதம் கொடுப்பாங்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கருணை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய குடும்பமும் தலைத்து வர ஆரம்பிக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. நன்றி. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம்.